எம்மா காலு வளைவே கடவுளே.
என்னது இது தனியாக உட்காந்து புலம்புது? சரி போய் கேட்போம். எத்தே
என்ன டீ?
இல்லத்தே, லட்சுமி அக்கா வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், உட்கார அமைதியா. காலமிக்கிட்டு இருக்க முடியலையோ?
ஏன் ஜில்லாட்ட?
எது சில்லாட்டையா?
இல்லத்தே, ஜில்லுன்னு இருக்கான்னு கேட்டேன் தே.
எட்டி எனக்கெல்லாம் காது குத்தியாச்சு, நல்லா தான் கேட்டுச்சு. சில்லாட்டையாமா சில்லாட்டை.
சரி தாய் கிழவி, போயிட்டு வரேன்.
தாய் கிழவியா?
இல்லத்தே, தாய் மாதிரி இருக்கீங்களே கொஞ்சம் விடுங்கன்னு கேட்டேன் தே. உங்களுக்கு காதலெல்லாம் தப்பு தப்பாக கேட்குது. முதல்ல உங்கள் காதை செக் பண்ணணும் தே.
செக் பண்ண வேண்டியது என் காதையா இல்லை உன் வாயேன்னு பார்ப்போம். வாயாது கடவுளே.
பரட்ட விட போறியா இல்லையா நீனு?
எட்டி நானும் பார்த்துக்கிட்டே கிடக்கேன். பரட்டங்க சில்லாட்டங்க வாயில குத்துனேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் நீனு.
ஷோ என்ன தே, நான் போயிட்டு வரட்டான்னு கேட்டேன். நான் உங்களை போய் பரட்டேன்னு சொல்லுவேனா தே? நீங்களே சொல்லுங்க.
எல்லாம் என்ன போக்கில் போவிய தெரியும். போறதுக்கு முன்னாடி விளக்கி கழுவிட்டு போ.
நீ கழுவு, நான் கிளம்பியேன்.
நில்லு.
வரட்டா மாமே? ட்ர்.
குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தாவுது. இதெல்லாம் என் மருமகன் சொல்லிக்கிறதுக்கு எனக்குலாம் வாய் கூசு. என்ன பிள்ளையோ தெரியல. சே.
இந்த கிளவியை அடக்கிறதுக்குள்ள பாதி ஜீவன் போகுது. சை.
பெரிய பொண்ணத்தே எப்படி இருக்கீவ?
டேய் சதீஷு, எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? அம்மாலாம் எப்படி இருக்காவ?
அவளுக்கு என்ன, வீட்டில் எப்பவும் போல கத்திட்டே கிடப்பா.
சரில.
எங்கேயோ கிளம்பியாச்சு போல.
வேற எங்கே? லட்சு வீட்டுக்குதே.
சரி தே ஜமாய்.
சின்ன பொண்ணே, லட்சு எங்க? அம்மா துணிக்கைய போடுறியாத்தே, போய் பாருங்க, மேலே இருக்கா.
என்ன பெரிய பொண்ணு ஆள் அதிசயமா வந்திருக்க? என்ன உங்க மாமியார் விட்டுச்சா இல்லையா, இல்ல ஓடி வந்துட்டியா பாதியில?
அதை எங்கக்கா கேட்க போகுது? சில்லாட்ட கத்திக்கிட்டே தான் இருக்கு எப்போ பார்த்தாலும்.
சரி விடு பெரிய பொண்ணு, உனக்கும் நாளை பின்ன மருமக வச்சா இப்படித்தானே இருப்பா. உன்னை மட்டும் டபுள் மடங்கால இருக்கும் மருமக. அப்ப நீ நினைப்ப நம்ம மாமியார் எப்படிலாம் குடும்பப்படுத்தணுமே அப்படின்னு.
எக்க, நான் மாமியாரை கொடுமையா படுக்க செய்யேன், அதுதான் கத்திக்கிட்டே கிடக்கு எப்போ பார்த்தாலும்.
சரி சரி இங்க உட்காரு வாரேன். ஏட்டி நீ என்ன நாளைக்கு எக்ஸாம் வச்சுக்கிட்டு சும்மா ஆடிக்கிட்டு திரியிற? வா போய் படி.
ஸோ அம்மா, நாளைக்கு எக்ஸாம் இல்லாமல் ஓரல் டெஸ்ட்டு தாம்மா. மிஸ்ஸு வாயால் கேப்பாவ சொல்லணும். அதெல்லாம் படிச்சுட்டேன், நீ போம்மா அங்கிட்டு.
என்னனையோ நாசமா பாட்டி, எனக்கு தெரியாது. மிஸ் கூப்பிட்டு விட்டா அது இதுன்னு வந்து சொன்னேன்னு வச்சுக்கோ, காலை முறிச்சு வச்சு விடுவேன்.
லட்சுமி அத்தே, பால் கொண்டாங்க. நான் வாரல சதீஷே. பெரிய பொண்ணு இரு, வாரேன். என்ன?
மக்களை, இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் கேட்க போகிற கொஸ்டின் நம்பர் ஒன், இன்னைக்கு நான் எங்கள் மாமியாரை என்னென்னலாம் திட்டுனேன் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டேஷ்னரி கிட்டு அடுத்து யாருக்கு கிடைக்க போகுதுன்னு பார்ப்போமா?
மக்களே, அது மட்டும் இல்லாம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோ மறக்காம உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து சேர மாத்துக்கிடுங்க. சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க பாப்போம்.
என்ன லட்சு, நான் சொல்ல வேண்டிய டைலாக்லாம் நீங்கள் வந்து டான் டான்னு சொல்கிறீங்களே.
ஆமா, பின்ன லட்சுனா சும்மாவா? சரி, உங்க மாமியார் கத்த போதே நீ ஓடு வீட்டுக்கு.
சரி சரி மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.